ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான Chutney recipe தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கடாய் நல்லா சூடேறினதும் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் உளுந்தோட ஃப்ளேவர் கம்மியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் வந்து இப்போ உளுந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கட்டும் அப்படின்றதுனால ரெண்டு ஸ்பூன் சேர்த்து பண்ணுறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உளுந்து ஓரளவுக்கு லைட்டாக வறுப்பட ஆரம்பிக்கும் பொழுது காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அஞ்சு இல்லைன்னா ஆறு மிளகாய் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக புளியும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். பருப்பு இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வர ஆரம்பித்ததும் ரெண்டு கையளவுக்கு பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே எக்ஸ்ட்ரா பொருளும் சேர்த்து நம்ம செய்யலாம். சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை உரித்து இது கூட சேர்த்துக்கிட்டிங்கனாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் ஒரு தக்காளியை கூட நீங்கள் இது கூட சேர்த்து செய்யலாம், சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளைனாகவும் இப்போ நான் செய்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே வெங்காயம் இல்லைனா தக்காளி ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி போட்டு செஞ்சு பாருங்கள், சட்னி டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. பூண்டு இந்த அளவுக்கு வதங்கி இருந்தால் போதும், ரொம்பவும் வதங்கணும்னு இல்லை. இதுக்கப்புறமும் நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆற வச்சதுக்கப்புறமா இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக சட்னி இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னி உங்களுக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஏற்கனவே வதக்கின அதே கடாயில் திரும்பவும் எக்ஸ்ட்ரா நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு எண்ணெய் சூடேறினதும் கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்சுருக்கிற அந்த சட்னியும் சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து நான் அலசி ஊற்றிக்கிறேன். சட்னி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம காரம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கிறதுனால தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா கூட நம்ம சேர்த்துக்கலாம், கரெக்டாக தான் இருக்கும். ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு நல்லா வந்து இப்போ குக் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சட்னியை ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு நான் வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏற்கனவே வதக்கி இருந்தாலும் அரைச்சதுக்கப்புறமும் இது போல் லைட்டாக வதக்கிட்டு நீங்கள் சட்னி வந்து சர்வ் பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஒரு சிம்பிளான சட்னி தான், ஆனால் இட்லி தோசைக்கு தொட்டுக்க ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இது போல் நீங்கள் உங்களுடைய வீட்டில் இந்த மாதிரி பூண்டு சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.